Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க பார்த்தா மண்டபத்துக்கு தாமரை, கருப்பு, போலீஸ், கூடவே பார்த்தா மாப்பிள்ளையுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் பார்த்தா அடிச்சு இழுத்து இங்க போலீஸ் கூட்டிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. அப்ப வேகமா வந்து தாமரை ராஜாங்கத்துக்கிட்ட, மாமா இந்த கல்யாணம் நடக்க கூடாது மாமா, மாப்பிள்ள சரியில்லாதவன் மாமா, மாப்பிள்ள நல்லவனே கிடையாது, ஈஸ்வரியத்தை பார்த்திருக்கிற மாப்பிள்ள நல்லவனே கிடையாது மாமா அப்படின்னு சொல்லிட்டு தாமரை பார்த்தா அப்படியே ஜாட மாடியா ஈஸ்வரிய பத்தி சொல்லவும் ஈஸ்வரி பார்த்தா அப்படியே பத்திக்கிட்டு எரியுது. அப்பதான் பார்த்தா ஈஸ்வரி, ஏன் தாமரை, ஏன் நான் பார்த்திருக்க மாப்பிள்ளைக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவும், நீங்க பார்த்திருக்க மாப்பிள்ளையோட லட்சணம் இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரியும் த அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்லவும், அப்பதான் பார்த்தா இன்ஸ்பெக்டர் கிட்ட ராஜா கேட்கிறாரு, என்ன இன்ஸ்பெக்டர் இங்க என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி ராஜா கேட்கவும், சார் என்னை மன்னிச்சிருங்க, இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது, மாப்பிள்ளை நல்லவரே கிடையாது, மாப்பிள்ளை பத்தின மொத்த தகவலும் இப்ப என் கையில இருக்கு, பத்தாதுக்கு என் கூட ரெண்டு பொண்ணுங்களும் வந்திருக்காங்க, அந்த பொண்ணுங்க வெளியே நிக்கிறாங்க, அந்த பொண்ணுங்க கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க மாப்பிள்ளை மேல, இந்த மாப்பிள்ளை லாட்ஜ் வச்சு நடத்துறேன்ற பேர்ல லாட்ஜ்ல இருக்கிற ரூம்ல ரகசிய கேமரா வச்சிருக்கான், பத்தாவதுக்கு எல்லா ரூம்லயும் இருக்கு, எந்த பொண்ணுங்களாவது இப்ப லாட்ஜுக்கு செக்கிங் பண்ணி வந்தாங்கன்னா அவங்க எந்த ரூம்ல தங்குறாங்க, அந்த ரூம்ல அவங்க என்ன பண்றாங்க ஏது பண்றாங்க, அந்த பொண்ணுங்க செக் அவுட் பண்ற கடைசி நிமிஷம் வரைய அந்த பொண்ணுங்களை அக்கு வேற ஆணி வேற கேமரா வச்சு மொத்தமா வாட்ச் பண்ணிருக்கானுங்க. அந்த ரூமுக்குள்ள அந்த பொண்ணுங்க அவங்களுடைய பாய் ஃப்ரெண்டோட தங்கி இருக்கிற சில சொல்ல முடியாத சில வீடியோக்கள்லாம் இவன் வச்சிருக்கான். பத்தாதுக்கு அந்த பொண்ணுங்க ட்ரெஸ் மாத்துறதுல இருந்து அந்த பொண்ணுங்க அந்த ரூம்ல என்ன பண்ணாலும் அதை வீடியோவா எடுத்து வச்சு அந்த பொண்ணுங்களை மிரட்டுறதுல இருந்து அந்த பொண்ணுங்களை தன்னுடைய ஆசைக்கு அடிபணிய சொல்லி எல்லா வேலையும் இந்த நிக்கிறான் பாருங்க, இவன் இவ்வளவு வேலை பார்த்திருக்கான், இப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட பொறுக்கியவா உங்க பொண்ணுக்கு கட்டி வைக்க போறீங்க, நல்ல வேலைக்கு எங்க கிட்ட ஆதாரபூர்வமா இவங்க ரெண்டு பேரும் நிரூபிச்சதுனால எங்களால ஹோட்டலுக்கு போய் எல்லாத்தையும் கைப்பற்ற முடிஞ்சது, சாரி சார் இந்த கல்யாணம் நடக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் பேசவும் ராஜாங்கத்துக்கு பார்த்தா பயங்கரமா கோவம் வருது. அப்பதான் பார்த்தா ஈஸ்வரி வேகமா வந்து கருப்பசாமி கிட்ட, என்னன்னே என்ன இதெல்லாம், இப்படிப்பட்ட ஒரு பொறுக்கி பையில பெத்து வச்சுக்கிட்டு எங்க வீட்டுக்கு வீடு தேடி சம்மதம் பேச வந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவும், இங்க கருப்பசாமியும் பார்த்தா எதுவுமே பேசாம தலை குனிஞ்சு நிக்கிறாரு. இங்க பார்த்தா மாப்பிள்ளைய போட்டு கருப்பசாமி போட்டு அடி அடி நடிக்கிறாரு. ஏண்டா ஏண்டா இப்படி ஒரு பொறுக்கித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்க, நீ இவ்வளவு நாள் லாட்ஜ் வச்சு ஏதோ பிசினஸ் பண்ற, ஏதோ நல்லபடியா ஏதோ ஒரு தொழில் பாத்துக்கிட்டு இருக்கே நான் நினைச்சுக்கிட்டு இருந்தா உன் ஃப்ரெண்ட்ஸுகளோட சேர்ந்து இப்படி ஒரு கேவலமான விஷயத்த பாத்துக்கிட்டு இருக்கியா, இதுக்காகவா நான் உன்னை வளர்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளையோட அப்பாவும் பார்த்தா இங்க மாப்பிள்ளைய போட்டு அடி அடி நடிச்சு அவரும் பார்த்தா ஒரு நாடகத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. சார் நான் இப்ப அவனை முதல்ல கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் சொன்னதும், சார் என்னை நீங்க அவ்வளவு சீக்கிரம் அரெஸ்ட் பண்ணிட முடியாது, நீங்க முதல்ல என் வக்கீல் கிட்ட பேசுங்க அப்படின்னு சொல்லி மாப்பிள்ளை பேசவும், நீ பாத்திருக்க வேலைக்கு எவ்வளோ பெரிய வக்கீல் வந்து இங்க பேசினாலும் நீ ஆயுசுக்கு உள்ளதாண்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா இன்ஸ்பெக்டர் சொன்னதும் மாப்பிள்ளைக்கு பார்த்தா பயம் வந்துருது. போச்சு, நல்லா வசமா சிக்கிட்டோம், இல்ல நம்ம ஜெயிலுக்கெல்லாம் போக கூடாது, ஜெயிலெல்லாம் போய் நம்மளால இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை பார்த்தா வேகமா கையில கத்தி எடுத்துட்டு தமிழ்ச்செல்வி கையில பார்த்தா இங்க கத்தியை வச்சு மாப்பிள்ளை பார்த்தா மிரட்ட ஆரம்பிச்சாரு. தமிழ்ச்செல்வி கையில இங்க மாப்பிள்ளை கத்தியை வச்சதும் ராஜாங்கம், சேது, கண்மணி எல்லாத்துக்கும் பார்த்தா பயங்கரமா அதிர்ச்சியா இருக்கு. சேதுக்கு பார்த்தா பயங்கரமா கோருது. ஏய் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கல, நீங்க இப்ப மட்டும் என்னை இப்ப வெளியே விடலைன்னு வைங்க, இவ கழுத்தை இப்படி அறுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை மிரட்டவும், ஏ ஏ அப்படிலாம் எதுவும் பண்ணிடாத அப்படின்னு சொல்லிட்டு இங்க மோகனா அப்பத்தா எல்லாரும் பார்த்தா பதறாங்க. அப்பதான் பார்த்தா ராஜாங்கம், இன்ஸ்பெக்டர் என்ன பார்த்து நின்னுகிட்டு இருக்கீங்க, ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லவும், இனி ஒரு அடி யாரும் எடுத்து வைக்க கூடாது, என் பக்கம் இனிமேல் யாராவது ஒரு அடி எடுத்து வச்சு வந்தீங்க இவ கழுத்தை இப்படியே அறுத்துருவேன் அப்படின்னு சொல்லி மாப்பிள்ளை பார்த்தா மிரட்டிக்கிட்டு இருக்காரு. இங்கேயும் பார்த்தா தமிழ்ச்செல்வி நின்னுக்கிட்டு இருக்காங்க. தமிழ்ச்செல்வி கழுத்துல பார்த்தா என் மாப்பிள்ளை கத்தியை வச்சு மிரட்டிக்கிட்டு இருக்காரு. ராஜாங்கம், சேது எல்லாரும் பார்த்தா பதறிக்கிட்டு இருக்காங்க. ஏ ஏ அவளை எதுவும் பண்ணிடாத அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்பதான் பார்த்தா பின்னாடி இருந்து கருப்பு வந்து மாப்பிள்ளை அப்படியே கையை பிடிச்சி திருவி கையில இருக்கிற கத்தியை பார்த்தா கீழே விழுக வச்சுறாரு. ஏண்டா என் தங்கச்சி கழுத்துல கத்தி வைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இங்க கருப்பு பார்த்தா மாப்பிள்ளைய போட்டு அடி அடின்னு அடிக்கவும் இன்ஸ்பெக்டரும் பார்த்தா மாப்பிள்ளைய அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. மாப்பிள்ளைய அரெஸ்ட் பண்ணி பார்த்தா இங்க மண்டபத்துல இருந்து கூட்டிட்டு போயிடுறாங்க. அப்பதான் தமிழ் செல்வி கிட்ட பார்த்தா ராஜாங்கம் சேதெல்லாம் வந்துட்டு, நல்ல வேலைக்குமா உன் கழுத்துல அவன் கத்தி வச்சிருந்தான், உன்னை ஏதாவது கத்திய வச்சு அறுத்து இருந்தானா என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லவும், ஐயோ மாமா அதான் ஒன்னும் ஆகல, ஏன் வருத்தப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், அப்பதான் அப்பதான் மோகனா வந்து, தமிழ் உனக்கு ஒன்னும் இல்லல ஒன்னும் இல்லல அப்படின்னு சொல்லி மோகன் அப்பத்தான் கேட்கவும், ஐயோ அப்பதான் ஒன்னும் இல்ல, அதான் கருப்பண்ணே அவனை பிடிச்சிட்டாங்கல்ல, ஒன்னும் இல்ல அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு இங்க தமிழ் சொல்லிக்கிட்டு இருக்கையில அப்பதான் தமிழ் ராஜாங்கத்துக்கிட்ட வந்து கையெடுத்து கும்பிட்டு, மாமா நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க மாமா, கண்மணி என்ன விருப்பப்படுறாளோ அதை நடத்தி வைங்க மாமா, கண்மணி ஆறுமுகமும் மனசார விரும்புறாங்க மாமா, இவங்க ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் நடத்தி வைங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும் ராஜாங்கம் பார்த்தா எதுவுமே பேசாம அமைதியா இருக்காரு. அப்பதான் சேதுவும், ஆமாப்பா கண்மணி என்ன விருப்பப்படுறாளோ அதையே செய்வோமே, அவ விருப்பத்துக்கு மீறி என்னப்பா இருக்கு அப்படின்னு சொல்லி சேதுவும் சொல்லவும், நீ சொல்லிட்டேல சேது, அப்புறம் என்ன ஆறுமுகம் போய் மேடையில உட்கார அப்படின்னு சொல்லி ராஜாங்கம் சொல்லவும் ஆறுமுகத்துக்கு பார்த்தா பயங்கரமா சந்தோஷமாயிருது. கண்மணி பார்த்தா ராஜாங்கத்தை கட்டி பிடிச்சு ரொம்ப நன்றிப்பா ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி கண்மணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க.